ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Vetri ias academy tenkasi. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு இப்போ ஆசிரியர் தேர்வு வாரியத்திலேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன், அதாவது பத்திரிகை செய்தி வந்திருக்கு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் வாயிலாக, அதாவது அரசு பள்ளிகளில் மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள், அது போக தனியார் பள்ளிகளில் வந்து இப்போ பணிபுரிஞ்சிட்டு வராங்களா, இந்த ஆசிரியர்களுக்கான ஆசிரியர் சிறப்பு தகுதி தேர்வுங்கிறது நமக்கு இப்போ வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த நோட்டிஃபிகேஷன் என்றைக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நவம்பர் 19 இன்றைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கு. நமக்கு யாருக்குன்னு என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, செப்டம்பர் 1ஆம் தேதி வந்து முன்னர் ஆசிரியர்களாக நியமனம் செய்யப்பட்டிருக்கணும். அதாவது செப்டம்பர் 1ஆம் தேதிக்கு முன்னால் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்க வந்து ஆசிரியர் அப்படின்னு சொல்லிட்டு நியமிச்சிருக்கணும். அப்படி இருந்தாங்க அப்படின்னா அவங்க இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அதாவது ஆசிரியர் சிறப்பு தகுதி தேர்வு இருக்குது. இந்த எக்ஸாமுக்கு நம்ம விண்ணப்பிக்கணும் அப்படின்னா என்றைக்குன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த நவம்பர் 20ஆம் தேதி, அதாவது நாளையில் இருந்து டிசம்பர் 20ஆம் தேதிக்குள்ளே நம்ம வந்து இதுக்கு வந்து அப்ளை பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இதற்கு உண்டான டெஸ்ட் பேஜ் வந்து நம்மளோட இன்ஸ்டியூட்டில் இருக்குது. நீங்கள் டெட்டு பேப்பர் 1க்கு எலிஜிபிளாக இருந்தாலும் சரி, இல்லை பேப்பர் 2க்கு எலிஜிபிள், அதாவது ஆர்ட்ஸ் மேஜர் சயின்ஸ் மேஜராக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் நம்மளோட இன்ஸ்டியூட்டில் டெஸ்ட் பேஜில் ஜாயின் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நம்ம இப்போ அதற்கு உண்டான டெஸ்ட் பேஜுக்கு உண்டான ஷெடியூல்ஸ் என்னென்னு அப்படின்னு சொல்லி பார்த்துடலாமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, சோசியல் சயின்ஸ், அதாவது ஆர்ட்ஸ் மேஜர்னு சொல்கிறோமா, arts major test page schedule தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். பார்த்துடலாமா? டெஸ்ட் பேஜ் பொறுத்த வரைக்கும் நம்மளோட இன்ஸ்டியூட்டில் ஆஃப்லைனும் இருக்குது, ஆன்லைனும் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கலாம். மெட்டீரியல்ஸ் தேவைனாலும் கண்டிப்பாக வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நம்ம இப்போ டெஸ்ட் பேஜ் ஷெடியூல் பார்த்துடலாம். இதில் உங்களுக்கு நாங்கள் ஒரு 30 ஷெடியூல் கொடுத்துருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 20 உங்களுக்கு வந்து சிலபஸ் வைஸில், அதாவது நீங்கள் வந்து Tamil, English, maths, sorry Tamil, English, psychology, social part எழுத மாதிரி இருக்கும். அடுத்து ஒரு 5 உங்களுக்கு தமிழ் மட்டுமே நாங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதில் வந்து செய்யுள் உரைநடை உங்களுக்கு கவர் ஆயிரும். அடுத்து வந்து ஒரு 5 வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து மாடல் எக்ஸாம் கொடுத்துருவோம். ஸோ மேக்ஸிமம் நீங்கள் நம்மளுடைய இன்ஸ்டியூட்டில் டெஸ்ட் பேஜ் ஜாயின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக டெட்டில் வந்து பாஸ் பண்ணுறது வந்து உறுதி ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நம்ம இப்போ பார்த்துடலாமா? டே 1 என்னென்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, 6ஆம் வகுப்பு வரலாறு மற்றும் குடிமையிலேருந்து உங்களுக்கு ஒரு 150 கொஷின் கேட்டிருப்போம். அடுத்து டே 2 அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 6ஆம் வகுப்பு தமிழ் இலக்கணத்துலேருந்து உங்களுக்கு ஒரு 30 கொஷினும், 6த்துலேருந்து 10th வரைக்கும் இங்கிலீஷ் கிராமர்லேருந்து உங்களுக்கு ஒரு 30 கொஷினும், அடுத்து சைக்காலஜி யூனிட் 1, அதாவது கல்வி உளவியலின் இயல்புங்கிறதுலேருந்து உங்களுக்கு ஒரு 30 கொஷினும், 6ஆம் வகுப்பு வரலாறு மற்றும் குடிமையிலேருந்து உங்களுக்கு ஒரு 60 கொஷின் என்கிற அடிப்படையில் மொத்தம் ஒரு 150 கொஷின் நம்ம வந்து கொடுத்துருக்கக்கூடியதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே நீங்கள் எப்படி எக்ஸாம் எழுதுவீங்களோ அதே மாதிரி தான் நம்மளோட இன்ஸ்டியூட்லேயே நம்ம வந்து டெஸ்ட் பேஜ் வந்து OMR இதில் தான் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம்.
அடுத்து டே 3 அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 6ஆம் வகுப்பு புவியியல் மற்றும் பொருளாதாரத்துலேருந்து நீங்கள் ஒரு 150 கொஷின் எழுதுகிற மாதிரி இருக்கும். டே 4 அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 7ஆம் வகுப்பு தமிழ் இலக்கண பகுதி 1லேருந்து உங்களுக்கு ஒரு 30 கொஷினும், 6த்துலேருந்து 10th வரைக்கும் இங்கிலீஷ் கிராமர்லேருந்து பார்ட் 2லேருந்து உங்களுக்கு ஒரு 30 கொஷின் கொடுத்துருப்போம். சைக்காலஜி யூனிட் 2ல் மனித வளர்ச்சியும் முன்னேற்றமுங்கிறதுலேருந்து உங்களுக்கு நாங்கள் ஒரு 2 கொஷின் கொடுத்துருக்க மாதிரி இருக்கும். அடுத்து 6ஆம் வகுப்பு புவியியல் பொருளாதாரத்துலேருந்து ஒரு 60 கொஷின், மொத்தம் ஒரு 150 கொஷின் நீங்கள் வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து டே 5 அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 7ஆம் வகுப்பு வரலாறு புவியியலேருந்து ஒரு 150 கொஷின் நீங்கள் வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும். அடுத்து டே 6 அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 7ஆம் வகுப்பு தமிழ் இலக்கணம் பகுதி 2லேருந்து ஒரு 30 கொஷினும், 6த்துலேருந்து 10th வரைக்கும் இங்கிலீஷ் கிராமர்லேருந்து ஒரு 30 கொஷினும், சைக்காலஜி யூனிட் 3ல் அறிதல் திறன் வளர்ச்சிங்கிறதுலேருந்து ஒரு 30 கொஷினும், 7ஆம் வகுப்பு வரலாறு புவியியல்ல இருந்து உங்களுக்கு ஒரு 60 கொஷின் என்கிற அடிப்படையில் மொத்தம் ஒரு 150 கொஷினில் நீங்கள் வந்து நம்மளோட இன்ஸ்டியூட்டில் டெஸ்ட் பேஜ் எழுதுகிற மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து டே 7 அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 7ஆம் வகுப்பு அரசியலமைப்பு மற்றும் பொருளாதாரத்தில் இருந்து உங்களுக்கு ஒரு 150 கொஷின் நம்ம கேட்டிருக்க மாதிரி இருக்கும். அடுத்து டே 8 அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 8ஆம் வகுப்பு தமிழ் இலக்கணத்திலிருந்து உங்களுக்கு ஒரு 30 கொஷினும், அடுத்து 6த்துலேருந்து 10th வரைக்கும் இங்கிலீஷ் கிராமர்லேருந்து உங்களுக்கு ஒரு 30 கொஷினும், அடுத்து சைக்காலஜி யூனிட் 4ல் சமூக மனவெழுச்சி மற்றும் ஒழுக்க வளர்ச்சி என்கிற அடிப்படையிலேருந்து ஒரு 30 கொஷினும், அடுத்து 7ஆம் வகுப்பு அரசியலமைப்பு மற்றும் பொருளாதாரத்திலேருந்து ஒரு 150 கொஷினும் நம்ம கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து டே 9 அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 8ஆம் வகுப்பு வரலாறு மற்றும் பொருளாதாரத்துலேருந்து ஒரு 150 கொஷின் நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்குது. டே 10 அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 8ஆம் வகுப்பு தமிழ் இலக்கண பகுதி 2லேருந்து உங்களுக்கு ஒரு 30 கொஷினும், 6த்துலேருந்து 10th வரைக்கும் இங்கிலீஷ் கிராமர்லேருந்து உங்களுக்கு ஒரு 30 கொஷினும், அடுத்து சைக்காலஜி யூனிட் 5 கட்சிங்கிற டாப்பிக்லேருந்து ஒரு 30 கொஷினும், 8ஆம் வகுப்பு வரலாறு மற்றும் பொருளாதாரத்துலேருந்து ஒரு 60 கொஷின் என்கிற அடிப்படையில் ஒரு 150 கொஷின் நீங்கள் டெஸ்ட் எழுதுகிற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நமக்கு அதிகப்படியான கொஷின் இந்த 60 கொஷின் எதுலேருந்து கேட்குறாங்கன்னா நம்மளுடைய மேஜர் சோசியலேருந்து. ஸோ அப்போ நீங்கள் அதுலேருந்து ஃபர்ஸ்ட்டில் 150 கொஷின் எழுதுறீங்க. அடுத்து மொத்த டெஸ்ட் எழுதுகிற மாதிரி ஒவ்வொரு 2 4 அந்த ரெட்டைப்படையில் எழுதும் போது நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா அதிகப்படியான கொஷின் கிடைக்கும் போது உங்களுக்கு கொஸ்டின்ஸும் அதிகமாக கிடைக்கும். அது போக நீங்கள் படிக்கக்கூடியதை என்ன செய்வீங்க அப்படின்னா இன்னும் கூர்ந்த ஆழமாக படிக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து டே 11 அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 8ஆம் வகுப்பு அரசியலமைப்பு புவியியலிருந்து ஒரு 150 கொஸ்டின் எழுதுகிற மாதிரி இருக்குது. டே 12 அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 9ஆம் வகுப்பு தமிழ் இலக்கணத்துலேருந்து ஒரு 30 கொஸ்டினும், 6த்துலேருந்து 10th வரைக்கும் இங்கிலீஷ் கிராமர்லேருந்து ஒரு 30 கொஷினும், அடுத்து சைக்காலஜி யூனிட் 6 அதாவது நுண்ணறிவும் ஆக்கத்திறனுங்கிறதுலேருந்து ஒரு 30 கொஷினும், 8ஆம் வகுப்பு அரசியலமைப்பு புவியிலிருந்து ஒரு 60 கொஷின் என்கிற அடிப்படையில் 150 கொஷின் நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து டே 13 அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 9ஆம் வகுப்பு வரலாறு மற்றும் அரசியலமைப்புலேருந்து 150 கொஷினும், அடுத்து டே 14ங்கிறதுல 9ஆம் வகுப்பு தமிழ் இலக்கணத்துலேருந்து ஒரு 30 கொஷினும், சிக்ஸ்த்தில் இருந்து அதாவது இப்போ நம்ம பார்த்த எல்லாமே இங்கிலீஷ் என்ன பார்த்தோம், சிக்ஸ்த்துலேருந்து 10th வரைக்கும் இங்கிலீஷ் கிராமர். அப்போ நமக்கு இன்னும் பெண்டிங் இருக்கிறது என்னென்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ப்ரோஸ் போயம் சப்ளிமெண்ட்ரி. அதுக்கடுத்து நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா கிளாஸ் வாரியாகவே உங்களுக்கு வந்து கொடுக்குற மாதிரி இருக்குது. இப்போ இதெல்லாம் நம்ம கொடுக்கக்கூடியது சிக்ஸ்த்தில் உள்ள ப்ரோஸ் போயம் சப்ளிமெண்ட்லேருந்து உங்களுக்கு ஒரு 30 கொஷினும் இருக்கும். அடுத்து சைக்காலஜி யூனிட் 7 அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஊக்கமும் குழு பரிணாமம்ங்கிறதுலேருந்து உங்களுக்கு ஒரு 30 கொஷினும், அடுத்து 9ஆம் வகுப்பு வரலாறு மற்றும் அரசியலமைப்புலேருந்து ஒரு 60 கொஷின் என்கிற அடிப்படையில் மொத்தம் ஒரு 150 கொஷின் நீங்கள் இதில் எழுதுகிற மாதிரி இருக்குது. அடுத்து டே 15 அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 9ஆம் வகுப்பு புவியியல் பொருளாதாரத்துலேருந்து ஒரு 150 கொஷின் எழுதுகிற மாதிரி இருக்குது. டே 16 அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 10ஆம் வகுப்பு தமிழ்லேருந்து ஒரு 30 கொஷினும், 7ஆம் கிளாஸில் ப்ரோஸ் போயம் சப்ளிமெண்ட்லேருந்து ஒரு 30 கொஷினும், சைக்காலஜி யூனிட் 8 அதாவது ஆளுமையும் அளவிடுதலுங்கிறதுலேருந்து ஒரு 30 கொஷினும், அடுத்து 9ஆம் வகுப்பு புவியியல் பொருளாதாரத்துலேருந்து ஒரு 60 கொஷின் என்கிற அடிப்படையில் நீங்கள் ஒரு 150 கொஷின் எழுதுகிற மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து டே 17 அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 10ஆம் வகுப்பு வரலாறு மற்றும் பொருளாதாரத்துலேருந்து ஒரு 150 கொஸ்டினும், டே 18 அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 10ஆம் வகுப்பு தமிழ் இலக்கணத்துலேருந்து உங்களுக்கு ஒரு 30 கொஸ்டினும், இங்கிலீஷில் ப்ரோஸ் போயம் சப்ளிமெண்ட்ரிலேருந்து அதாவது 8th ஸ்டாண்டர்ட்லேருந்து ஒரு 30 கொஸ்டினும் நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். அடுத்து சைக்காலஜியில் யூனிட் 9ல் மனநலமும் மனநலவியலுங்கிற டாப்பிக்லேருந்து ஒரு 30 கொஸ்டின் எழுதுவீங்க. அடுத்து 10ஆம் வகுப்பு வரலாறு பொருளாதாரத்துலேருந்து ஒரு 60 கொஸ்டின் நீங்கள் என்கிற அடிப்படையில் ஒரு 150 கொஸ்டின் நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து டே 19 அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 10ஆம் வகுப்பு அரசியலமைப்பு புவியியலேருந்து ஒரு 150 கொஸ்டின் நீங்கள் எழுதுவீங்க. டே 20 அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஏன்னா இப்போ நம்ம வந்து ஓரளவுக்கு 6த்துலேருந்து 10th வரைக்கும் கிராமர் ஃபுல்லாகவே முடிச்சிட்டோம். ஸோ அதுக்கடுத்து இருக்கக்கூடியது வந்து என்னென்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இங்கிலீஷ் நம்ம இதில் பார்த்தோம்னா இங்கிலீஷில் பெண்டிங் இருக்கக்கூடிய நமக்கு இன்னும் 9th 10th உள்ள ப்ரோஸ் போயம் சப்ளிமெண்ட்ரி. ஸோ அதிலேருந்து உங்களுக்கு ஒரு 60 கொஷினும், சைக்காலஜியில் யூனிட் 10ல் வழிகாட்டுதலும் அறிவுரை பகிர்தலுங்கிறதுலேருந்து ஒரு 30 கொஷினும், 10ஆம் வகுப்பு அரசியலமைப்பு புவியியலிருந்து ஒரு 60 கொஷின் என்கிற அடிப்படையில் ஒரு 150 கொஷின் நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃபுல்லாகவே நம்ம வந்து 6 to 10th வரைக்கும் இங்கே என்ன பார்த்தாச்சு அப்படின்னா தமிழை பொறுத்தவரைக்கும் கிராமர் பார்த்துட்டோம். இங்கிலீஷை பொறுத்தவரைக்கும் நம்ம கிராமரும் கவர் பண்ணிட்டோம், அதாவது ப்ரோஸ் போயம் சப்ளிமெண்ட்ரியும் கவர் பண்ணியாச்சு. அடுத்து சைக்காலஜியில் நம்ம 10 யூனிட்டுமே கவர் பண்ணிட்டோம்.
அடுத்து சோசியலையும் நம்ம 6th 10th வரைக்கும் எல்லாமே கவர் பண்ணிட்டோம். இன்னும் நமக்கு பெண்டிங் இருக்கிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 6th 10th வரைக்குள்ள செய்யுள் அண்ட் உரைநடை தான். அது நம்ம 21, 22, 23, 24, 25 என்கிற அடிப்படையில் எழுதக்கூடியதாக இருக்குது. அதாவது டே 21ல் வந்து 6th எழுதுவீங்க, டே 22ல் 7th செய்யுள் அண்ட் உரைநடை, டே 23 8th, 24 9th, டே 25 வந்து 10th. So இப்போ நம்ம ஓரளவுக்கு எல்லாமே என்ன செஞ்சாச்சு அப்படின்னா நல்லாவே படித்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இனி நம்ம எழுதக்கூடியது என்னென்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மாடல் எக்ஸாம். ஏன்னா இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே சொல்லி பார்த்துருப்போம்னா ஒவ்வொரு டாபிக் வைஸில் நம்ம வந்து படித்து எழுதியிருக்கோம். இனி எழுதக்கூடியது வந்து ஹோல் சிலபஸையுமே சேர்த்து தானே நம்ம அங்கே எக்ஸாம் எழுதுகிறோம். ஸோ அதே மாதிரி தான் இங்கே நீங்கள் என்ன எழுத போகிறீங்க அப்படின்னா ஒரு 5 மாடல் எக்ஸாம் எழுதக்கூடியதாக இருக்குது. 26 to 30 வரைக்கும் உங்களுக்கு மாடல் எக்ஸாம் வரக்கூடியதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட இன்ஸ்டியூட்டில் டெஸ்ட் பேட்ச் பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு ஆன்லைன்லேயும் இருக்குது, ஆஃப்லைன்லேயும் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மெட்டீரியல்ஸ் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் கண்டிப்பாக ஜாயின் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை வெளி மாவட்டங்களில் இருக்கேன் அப்படின்னாலும் நீங்கள் கொரியர் மூலமாக கூட கண்டிப்பாக வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.